Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். Shani baghavan அப்படின்னு சொன்னோம்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அத்தாஷ்டம சனி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு Shani baghavan சொன்னால் மிகப்பெரிய ஒரு பயம் வந்துடும். ஆனால் வெறும் எள்ளை வச்சு அவர் சாந்தப்படுத்திக்கலாம், நல்லெண்ணெயை வச்சு அவர் சாந்தப்படுத்திக்கலாம், கருங்குவளை மலர் வச்சு அவர் சாந்தப்படுத்திக்கலாம். அந்த வகையில் ஸ்டார் ஆஃப் பெத்தலகேம் அப்படின்னு ஒரு மருந்து, ஸ்டார் ஆஃப் பெத்தலகேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து ஹோமியோபதி மெடிக்கல்ஸில் கிடைக்கும். அந்த மருந்தை வாங்கி நான் சொன்ன மாதிரி பத் ஒரு லிட்டர் பாட்டிலில் பத்து ட்ராப்ஸு, மதியத்துக்கு மேலே ஒரு லிட்டர் பாட்டிலில் பத்து ட்ராப்ஸ், இதை விட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணி வாயில் வச்சு கப்பி குடிச்சிட்டு வருது. பிளாக் டர்மலின் அப்படின்னு சொல்லக்கூடிய உபரத்தனம், அதை வாங்கி கையில் பிரேஸ்லெட்டாக போட்டுக்கிறது. பிளாக் டர்மலின்னு சொல்லக்கூடிய வாங்கி பிரேஸ்லெட்டாக போட்டுக்கிறது. அதே சமயத்தில் இந்த மருந்துகளை வாங்கி சாப்பிட்றது. இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா, சனிக்கிழமை நாட்களில் ராகு காலத்தில் கால பைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கால பைரவருக்கு போய் வஸ்திரங்கள் சாத்தி தேங்காயில் தீபம் போட்டு சிகப்பு வண்ண மாலை அணிவித்து செவ்வாழை பழங்கள் கொடுத்துட்டு முந்திரி திராட்சை இதெல்லாம் வச்சு படைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தாக்கத்திலிருந்து நம்மளை மீட்டு கொண்டு வந்துடுவார். சனி பகவானுக்கு தேவையான எல்லா விதமான சப்ஜெக்டையும் செஞ்சு கொடுக்குறவர் யாருன்னா ரா பைரவர் பகவான் தான். அவரை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் சனி பகவான் வந்து நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருப்பார். அவர் வந்து கெட்டவர்களோ கெட்டவரோ இல்லை துன்பத்தை தரக்கூடியவரோ இல்லை. அவர் என்ன வேலை செஞ்சு கொடுப்பார் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகளை சரி பண்ணி இதுக்கு மேலே இதை செய்யக்கூடாதுங்கிற அறிவையும் நல்ல அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் அவர். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக உங்களையும் அறியாமல் நிறைய விஷயங்கள் வந்து மாறுதல்கள் ஏற்படும். இந்த பிளாக் டெர்மலைன் பிரேஸ்லெட்டும் ஸ்டார் ஆஃப் பெத்லகேம்னு சொல்லக்கூடிய மருந்தும் காலபைரவர் வழிபாடும் நிச்சயமாக உங்களை பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்த்தும். பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.